Hi, I am Doctor R. Jayanthi. I am a dental surgeon. இப்போ இன்னைக்கு நம்ம போன வீடியோல நம்ம பார்த்த டாபிக் என்ன அப்படின்னா எஃபிடியை பத்தி பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ எஃபிடி அண்ட் இம்ப்ளான்ட்டை பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆர்பிடி, அதாவது RemovablePartialDenture. இதுக்கு பேரே வந்து RemovablePartialDenture, அதாவது கழட்டி மாற்ற பல்செட்டு தான். இதை வந்து நான் போட்டதுல இருந்து நான் கழட்டவே இல்லை அப்படின்னா அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம கழட்டவே இல்லாம அப்படியே போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கால்குலஸ் ஃபார்ம் ஆகி நம்மளுடைய கம்ஸ் வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆகும், புண்ணாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அது மேலுமே உங்களுக்கு வந்து இன்ஜுரியை ஏற்படுத்தும். ஸோ ஒன்ஸ் இதை நீங்க RemovablePartialDenture அப்படின்னு போட்டீங்க அப்படின்னாவே இதை கழட்டி கழட்டி மாட்டணும். டெய்லி ஒரு தடவை கழட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமே திரும்ப நீங்களே அந்த மாதிரி மாட்டிக்கணும். ஸோ இதுக்கு தான் RemovablePartialDenture. இது காஸ்ட் வைஸ் பார்த்தாலும் ரொம்ப லோவா இருக்கும். ஸோ லோயஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ எந்த பீப்புள்னாலுமே இதை நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ஏஜ் பார்லாம் ஒன்றும் கிடையாது. மோஸ்ட்லி இது வந்து பக்கத்துல இருக்க பல்ல வந்து ரெண்டு கம்பி மாதிரி வரும், அது பக்கத்துல இருக்க பல்லு மேலதான் வரும். அதனால இதனால நம்ம சிரிச்சா எனக்கு வெளியே தெரியுமோ அப்படின்ற எந்த ஒரு இஷ்யூமே உங்களுக்கு வேண்டாம். இது நல்லாவே இருக்கும். இதனுடைய டிராபேக் என்ன அப்படின்னா இது நம்ம ரிப்பீட்டடா யூஸ் பண்றப்ப போன் வந்து ரிசர்வ் ஆயிடும். ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல நம்ம நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் நம்ம இப்போ எனக்கு இம்ப்ளான்ட் பண்ணி விடுங்க, எஃபிடி பண்ணி விடுங்க அப்படின்னா அது கொஞ்சம் நமக்கு கேர்ஃபுல்லா தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது ஒரு ப்ராப்ளம் தானே தவிர இது போடுறதுனால மற்ற எந்த ப்ராப்ளமும் நமக்கு வராது.